நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் உள்ள நித்திய கல்யாணி அம்பாள் சமேத வரகுண பாண்டீஸ்வரர் கோவிலில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ருக்மணி வழங்க கேட்கலாம். வணக்கம் ருக்மணி, தற்போது நெல்லையில் கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது. தற்போது தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்திருக்கக்கூடிய பார்க்கலாம். தற்போது நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் மழைநீரை அப்புறப்படுத்த என்ன நடவடிக்கை ஏற்பட்டிருக்கிறது, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது, விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம். நெல்லை மாவட்ட ராதாபுரத்தில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட நித்திய கல்யாணி அம்பாள் சமேத வரகுண பாண்டீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. ஆயிரம் ஆண்டுகள் பழமைவாய்ந்த இக்கோயிலில் முற்கால பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. காலை முதலே பெய்த கனமழை காரணமாக கோயிலில் தண்ணீரை வெளியேற்ற முடியாமல் வளாகத்தில் தேங்கி குளம்போல் காட்சியளிக்கிறது. இதனால் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் முழங்கால் அளவு தண்ணீரில் இறங்கி வர வேண்டும் என்ற சூழ்நிலை உள்ளது. இதனால் சிரமத்திற்குள்ளாகி கோயிலுக்கு தரிசனம் செய்ய பக்தர்கள் வரவில்லை. இதனால் கோயில் வழிபாடு செய்ய வரும் பக்தர்கள் இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. எனவே கோயிலில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நன்றி ருக்மணி உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.